தமிழ்நாட்டில் அனைத்து சமுதாய மக்களும் முன்னேற வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கும்பகோணம் சோழமண்டல மாநாட்டில் உரையாற்றிய மருத்துவர் ராமதாஸ், இந்த மாநாடு சமய சமுதாய நல்லிணக்கத்தை உருவாக்க மேலும் ஒரு படியாக அமையும் என்றார். அனைத்து சமூகங்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றும் யாரும் யாரையும் ஒடுக்கக்கூடாது என்றும் கேட்டுக்கொண்டார். 1985இல் இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது அனைத்து சமுதாய மக்களின் புள்ளி விவரங்கள் தெரிய வந்ததாகவும், அதன்படி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் முன்னேற வேண்டுமென்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். வன்னியர் சங்கம் தொடங்கிய காலத்திலிருந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து பிரிவு மக்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்தியாவில் வாழ்கின்ற மக்கள் யார் யார் எந்தெந்த ஊரில் எந்தெந்த மாநிலத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு ஒரு சர்வே 1985 15 வருஷம் நடந்தது. அதுக்கு பேர் ஆந்த்ரோபாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, மக்கள் தொகை, இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதில் ஒவ்வொரு சமுதாயத்தை பற்றியும் அவர்களுடைய புள்ளி விவரங்கள், அவர்களை பற்றிய எல்லா புள்ளி விவரங்களும் எடுத்தார்கள். ஆக தமிழ்நாட்டில் 364 சாதிகள். இந்த 364 சாதிகளும் முன்னேறினால்தான் ஒரு சமத்துவமான ஒரு சமுதாயம் அடைய முடியும். அதைத்தான் அன்புமணி அவர்கள் விரிவாக இங்கே சொன்னார்கள். அது இல்லையே, ஏற்றத்தாழ்வு மிகுந்த சமுதாயமாக இருக்கிறது. அதனால்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஒரு சாதி முன்னேறாவிட்டால் தமிழ்நாடு முன்னேறாது, நல்லிணக்கம் ஏற்படாது. அனைவரும் முன்னேற வாய்ப்பு அரசு ஏற்படுத்தி தர வேண்டும்.
பல்வேறு மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விவரங்களை வெளியிடும் போது தமிழகம் மட்டும் தயங்குவது ஏன் என்றும் அவர் வினவினார். கடவுள் தன் முன்னால் தோன்றி என்ன வர வேண்டும் என்று கேட்டார். ஒரு சொட்டு மது இல்லாத தமிழகம், ஒரு சொட்டு தண்ணீர் கூட வீணடிக்கப்படாத தமிழகம், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் இல்லாத தமிழகம் வேண்டும் என கேட்பேன் என்றும் அவர் தெரிவித்தார்.
மும்மூர்த்திகள் நிற்கிறார்கள். ராமதாசிடம் கேட்கிறார்கள், இன்னொரு வரம் என்ன சொல்லுங்க? பெய்யற மழையில ஒரு சொட்டு தண்ணீர் கூட கடலுக்கு போகக்கூடாது.
இரண்டாவது கொசுறு வரணும்னு ஒன்று கேட்டீங்களா, அது என்ன? இந்த கஞ்சா எங்கே பார்த்தாலும் நடமாடுதான். இளைஞர்கள் சீரழிந்து இருக்கிறார்கள். அதனால கஞ்சா எங்கும் இருக்கக்கூடாது, மது இருக்கக்கூடாது. இதை மும்மூர்த்திகளிடம் கேட்பேன். ரேஷன் கடை இல்லை, நூலகம் இல்லை. ஆனால் அந்த இடத்துலலாம் மதுக்கடைகள், சந்து பொந்துலாம் மதுக்கடைகள், சந்து சந்துக்கடை அல்லது பொந்துக்கடை. மது போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தாமல் தமிழகம் வளராது. இந்த சமயக்குறவர்களை அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதை நீங்கள் பிரச்சாரமாக உங்களிடம் வருகின்றவர்களிடம் சமயக்குறவர்கள் சொல்ல வேண்டும்.
மதுவால் கிடைக்கும் வருமானம் குஷ்டரோகி கையில் இருக்கும் வெண்ணையை போன்றது என அறிஞர் அண்ணா கூறியதை சுட்டிக்காட்டிய அவர், மது இல்லாத தமிழகம் படைக்க வேண்டும் என்றால் தமிழகத்தை நாம் ஆள வேண்டும் என்றும் கூறினார்.